ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் வேத வடிவமாக இருக்கார், வேதத்தை உலகுக்கு கொடுக்கிறார், அதோட பயனை எல்லாருக்கும் அளிக்கிறார் அப்படின்லாம் சொல்லித்து அடுத்த எண்ணூற்றி ஐம்பத்தாறாவது திருநாமம் ஓம் ஜலோத்பவாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா நீரில் உண்டானவர் அப்படின்னு அர்த்தம். எந்த நீரில்? பிரளய ஜலத்தில். பிரளய காலம் பிரளய காலம் அப்படின்னு நல்லா முக யுகங்கள்லாம் முடிஞ்சோடனே எல்லாம் ஒரே கடலால் சூழப்படுறது இல்லையா? அப்படி கடலால் சூழப்பட்ட அந்த தண்ணியிலேந்து இவர் தோன்றினார். ஆலிலை கிருஷ்ண மகாபாரத பாகவதத்தெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தெல்லாம் இதுக்கு மகாபாரதத்தில் எல்லாத்துலேயும் நமக்கு இந்த கதையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கண்டேயருக்காக எப்படி காமிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அப்போது உலக முழுக்களும் ஒரே தண்ணி மயமாக இருந்தது, அதில் ஒரு இலை இருந்தது, அதில் ஆலிலையில் ஒரு குழந்தை முதந்துன்னு வந்தது அப்படின்லாம் சொல்கிறது இல்லையா? அதை கிருஷ்ணர் தான் விஷ்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஜலோத்பவாய நமஹான்னு சிவனுக்கும் சொல்கிறது அப்படின்னா முன்னமே சொன்ன விளக்கம் தான் இதுக்கும். இது பேர் என்னவா இருந்தாலும் சரி, உருவம் என்னவா இருந்தாலும் சரி, அது உள்ளுக்குள்ளே இருக்கிற பொருள் பரம்பொருள், அது ஒன்று தான். ஞானிகள்லாம் அவரை எப்படி சொல்கிறாரா அப்படின்னா, சமுத்திரத்தின் உள்ளுக்குள்ளே இருக்கிறதா, கடலுக்குள்ளே இவர் இருக்கிறதா ஞானிகள்லாம் தங்களோட ஞானக்கண்ணால் பார்க்குறாளாம். அப்படி பிரளய ஜலத்தில் உண்டானவர் அப்படின்னு சொல்லித்து அடுத்தது எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருநாமம் ஓம் கபஸ்தயே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ கபஸ்தயே நமஹா அப்படின்னா ஒளிக்கிரணங்களை உடையவர் அப்படின்னு அர்த்தம். ஒளிக்கிரணங்களை உடையவர் யார்? அப்படியே தக தக தகதுன்னு ஜொலிச்சுன்னு ஒளியோட யார் இருக்கா அப்படின்னு தினம் நாம் பார்க்கக்கூடிய கண்ணெதிர்க்கு தெரியக்கூடிய சூரியன்.
அப்போது இவரும் ஒளிக்கிரணங்கள் உடையவர் அப்படின்னா சௌரமண்டல மத்தியஸ்தம் சாம்பம் சம்சார பேஷஜம் அப்படின்னெல்லாம் அந்த சூரிய மண்டலத்து உள்ளுக்குள்ளே யார் இருக்கா, அந்த ஒளியா யார் இருக்கா, அந்த தேஜஸா ஜோதியா யார் இருக்கா? பரம்பொருளான சிவபெருமான். அதனால் கபஸ்தையே நமஹா அப்படின்னு ஒளிக்கிரணங்களை உடையவர் அப்படின்னு சொல்லித்து, அப்படி இருக்கக்கூடியவர் அடியார்களுக்கு எப்படி இருக்கார்? எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாவது திருநாமம் சொல்கிறது ஓம் கதயே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்னன்னா புகலிடமாய் இருக்கக்கூடியவர். சார் தான் இவர் தான் சார் கதி, இவர் தான் சார் கதி அப்படிங்கிறோம் இல்லையா? நாம் போய் அடையக்கூடிய புகலிடமாய் இருக்கக்கூடியவர், அதனால கதையே நமஹா அப்படின்னு சொல்லித்து, இவர் யாருக்கெல்லாம் கதியாக இருக்கார், அடையக்கூடிய புகலிடமாக இருக்கார் அப்படின்னா யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ ஆபத்து இருக்கோ அவ அத்தனை பேருக்கும் புகலிடமாக இருக்கார். இது ஏதோ மனிதர்களுக்கு தான் இல்லை, தேவர்களுக்காக இருக்கட்டும் அசுரர்களுக்காக இருக்கட்டும், இன்னும் யார் யார் எத்தனை ஜீவராசிகள் இருக்காளோ எல்லாருக்கும் புகலிடமாக இவரே இருக்கார். இப்படி புகலிடமாக இருக்கிறதுனால தன்னை வந்து நாடி வரவர்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கறதுனாலேயே இவருக்கு ஒரு பேர் தீர்த்தீஸ்வரர் அப்படின்னு. எதை தீர்த்தார்னு எல்லா கஷ்டத்தையும் தீர்த்தார். இந்த தீர்த்தீஸ்வரங்கிற திருநாமத்தோட சிவபெருமான் எங்கே எழுந்தருளியிருக்கார் அப்படின்னா திருவள்ளூர் அப்படிங்கிற இடத்துல. திருவள்ளூர் அப்படிங்கிறது வீரராகவ பெருமாள் அப்படின்னு வைணவ திருத்தலங்களில் ரொம்ப பிரபலமான திருத்தலம். அதே வைணவ திருத்தலமான இந்த திருவள்ளூர்லேயே பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு குளத்தங்கரையிலேயே இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் ஆலயம்தான் தீர்த்தீஸ்வரர் திரிபுர சுந்தரி அப்படின்னு. அந்த ஊருக்கு பேர் தீர்த்தபுரி அப்படின்னு தான் பேர். புராணங்களில் திருவள்ளூருக்கு பேர் தீர்த்தபுரி அப்படின்னு பேர். காரணம் அந்த ஊரில் இருக்கிற தீர்த்தீஸ்வரர். இவர் எதை தீர்த்தர், யாரோட கஷ்டத்தை தீர்த்தர் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும், திருமாலோட கஷ்டங்களை தீர்த்தார், திருமால் கஷ்டத்தை தீர்த்தார் அப்படின்னு. பங்குனி அமாவாசையில் முதல் நாள், அதுலேருந்து மூணு நாளைக்கு சூரிய பூஜை நடக்கிறது. அந்த ஊர் ஸ்தல விருட்சம் மகிழ மரம், வகுளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ மரம். அந்த மகிழ மரத்துக்கு அடியில் பார்த்தா மால்வினை தீர்த்தார் அப்படின்னு சுவாமி பேரே எங்க திருவாலோட வினையை தீர்த்தார் அப்படின்னு பேர். விசாலாட்சி அப்படின்னு அம்பாளோட இருக்கார், பக்கத்திலேயே திருமாலும் இருக்கார். என்ன அப்படி விஷ்ணுவோட கஷ்டத்தை தீர்த்தார் அப்படின்னா மது கைடபர் மது கைடபர்னு அசுரர்கள், இந்த மது கைடபர்களை வதம் பண்ணினத்தினால வந்த பாபத்தை போக்கினது. இந்த மதுகைடபர் இவர் எப்படியெல்லாம் வதமானா அப்படிங்கிறத மகாபாரதத்தில் வனபருவத்தில் ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. தர்மபுத்திரருக்கு மார்க்கண்டேய மகர்ஷி இதெல்லாம் சொல்றார்.
அவர் எப்படி இந்த மதுகைடபன் வந்தான் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மதுகைடபர் பிரம்மா, அதாவது முதல்ல இந்த மகாபாரதம் எப்படி சொல்றது அப்படின்னா, திருமால் அப்படி பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கார், படுத்துன்னு தூங்கின்னு இருக்கார், பாம்பனை மேலே தூங்கின்னு இருக்கார். அப்போ அவரோட காதுக்குள்ளேருந்து ரெண்டு அசுரர் வந்தா. ஒரு ஒரு காதுலேருந்து ஒரு அசுரர் குதிச்சா. இப்படி குதிச்சவாதான் மதுகைடபர். இப்போ மதுகைடபர்னு இவரோட காதுலேருந்து வெளியில் வந்தான்னா இவருக்கு பிள்ளையாயிடாதோ? எதனால் அப்படி வந்தான்னா இதுக்கு முன்னால் உள்ள கதையை சொல்றது. இந்த மதுகைடபர்கள்னு அசுரர்களாக இருந்தால் அவள் என்ன பண்ணா, திருமால்கிட்டயே வரம் வாங்கிண்டா, நான் உனக்கு பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு. எதுக்காக வரம் வாங்கினா அப்படின்னா, இவர் படுத்துன்னு இருக்கார் இல்லையா, படுத்துன்னு இருக்கிறதே அவரோட தொப்புள்ளேருந்து தாமரை வந்தது, தாமரையில் பிரம்மா இருக்கார். பிரம்மா இருக்கிறதே இந்த மதுகைடபர் அரக்கர்கள் என்ன பண்ணினா இந்த பிரம்மாட்டை வந்து வம்பு பண்ணினா. அரக்கர்கள் அப்படின்னாலே அவள் யார் சும்மா இருந்தாலும் சும்மா இருக்க விட மாட்டா, எல்லாரையும் தொந்தரவு பண்ணணும், எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்கறது தான் அசுரத்தனம். மாதிரி பிரம்மாவை வந்து பயமுறுத்தினா எல்லாம் பண்ணா. பிரம்மா அந்த ரெண்டு அசுரர்களையும் பற்றி பயந்து போயிட்டார். பயந்தத்தில் அவர் நடுங்கித்த உடம்பு. இப்போ இவர் உடம்பு நடுங்கித்தோ இல்லையோ, அவர் உட்காந்துருக்கிற தாமரையும் நடி ஆடித்து. இப்போ தாமரை ஆடினோடனே இவரோட நாபியிலேருந்து, திருமாலோட நாபியிலேருந்து வருது இல்லையா, தொப்புள்லேருந்து, இந்த அவர் தொப்பிலேருந்து அந்த தாமரை தண்டெல்லாம் ஆடினோடனே அவருக்கு தூக்கம் கலைஞ்சு கொடுத்து முழிச்சுண்டார். முழிச்சுண்டார். என்னன்னு பிரம்மா சொன்னார், இது மாதிரி ரெண்டு அரக்கர்கள் வந்து என்ன தொந்தரவு பண்ணுறா, நீங்கள் தான் அவரோட வதம் பண்ணணும்னு. இப்படி பிரம்மா சொன்னாரோலே எல்லா தேவர்களும் வந்துட்டா. ஆமாம் ஆமாம், இவர் இங்கே மட்டும் பண்ணலை, எல்லாரையும் தொந்தரவு பண்ணின்னு இருக்கார், நீங்கள் தான் வந்து அவரை அழிக்கணும் அப்படின்னு. அப்போ பார்த்தார் விஷ்ணு, முழிச்சுண்டார். முழிச்சுண்டு இந்த அரக்கர்களோட யுத்தத்துக்கு போகிற, சண்டைக்கு போகிறார். சண்டைக்கு போனால் கடுமையான சண்டை. ஆனால் சண்டையில் இந்த அசுரர்களை வெல்ல முடியல, ஜெயிக்க முடியாத அளவுக்கு பராக்கிரமத்தோடு இருக்கா. காரணம் என்னென்ன, இவர்கிட்டேருந்து என்ன வெளியில் வந்திருக்காவ, இவர்கிட்டேருந்து வெளியில் வந்தது எதனால, வரம் வாங்கிட்டு, முன்னால் வரம் வாங்கிண்டு உனக்கு நான் பிள்ளையா பிறக்கணும், உங்களுக்கு குழந்தையா பிறக்கணும்னு திருமால்கிட்ட வரம் வாங்கிட்டதுனால தான் வந்தா. ஆனால் இப்போ இப்படி பண்ணுறா. பண்ணினா பார்த்தார், சரி இவாளை வந்து போரில் ஜெயிக்க முடியாது, வேறு ஏதான தந்திரத்தினால தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு திருமால் அவர்கிட்ட சொன்னால், உனக்கு நாங்கள் வரந்தரோம், உன்னோட வீரத்தெல்லாம் பார்த்தா இருக்கு, ரொம்ப நல்லவளாக இருக்கீள் அப்படி இப்படின்லாம் அவளை சொல்லிட்டு உனக்கு வரந்தரேன் வேணா வாங்கிக்கோன்னு. உடனே அவ ரெண்டு பேரும் சிரிச்சா மதுகைடபர்கள், எனக்கு வரந்தரல, ஒன்று வேணால் பண்ணலாம், போனால் போகிறது, நான் உங்களுக்கு வரம், நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு வரந்தரோம், வரத்தை வாங்கிக்கோன்னு.
இதுக்கு தானே இவர் காத்துன்னு இருக்கார். அப்படியா சரி, நான் கொடுக்குற வரம் உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கொடுக்குற வரம் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு வரம் வேணும் அப்படின்னு. என்ன வேணும்னு கேளு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், எங்கையால் நீங்கள் ரெண்டு பேரும் வதம் பண்ணணும், வதமாகணும், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கையால் சாகணும்னு. இப்படி ஒரு வரம், எங்கையால் நீங்கள் ரெண்டு பேரும் சாகணும் அப்படின்னு, உங்களை நான் வதம் பண்ணணும்னு. இப்போ பார்த்தா மதுகைடபர்கள், இவர் கெட்டிக்காரத்தனமாக நம்மளை மடக்கிட்டார். இப்போ நாம் ஏதோ ரொம்ப அந்த கர்வத்தில் இவாளுக்கு என்ன அப்படின்னா, திருமால் வரம் கொடுத்து நம்ம வாங்கிக்கிற அளவுக்கு அவ்வளோ கீழையாக போயிட்டோம், நம்ம தான் எல்லாருக்கும் கொடுக்குறாப்புல இருக்கோம், அடுத்தவன் நமக்கு கொடுக்கறதா, இதுதான் கர்வம், இதுதான் அசுரத்தனம், அந்த பணிவு இல்லாதது, அடக்கம் இல்லாதது. இப்போ பார்த்தா முழிச்சுண்டா, இது ஏதோ நம்மளோட அசட்டுத்தனம் பண்ணிட்டோம், நம்மளே இப்போ வரம் கொடுக்குறோன்னு சொல்லி மாட்டின்னுட்டோம் அப்படின்ட்டு உடனே விஷ்ணுகிட்ட சொன்னால், ஆனால் எங்களோட குணம் என்ன அப்படின்னா, இந்த அசுரர்கள்ட்டெல்லாம் இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, பல குறைகள் இருந்தாலும் சில நிறைகள்லாம் நல்ல குணமும் இருக்கும். உடனே என்ன பண்ணால், நாங்கள் சொன்னால் சொன்னது தான், நாமளாக இருந்தால் வரம் கொடுக்குறேன் சார், வாங்க எல்லாம் என்ன வேணால் கொடுக்குறேன் அப்படின்னு விட்டு ஒன்றும் இல்லை சார் உங்களை வதம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிங்கன்னு கழுத்தியாக நீட்டுவோம், முதல்ல போயா வழியிலம்போம். ஆனால் அசுர குணம் என்னவான்னா உடனே திருமால்கிட்ட சொன்னால், என்னமோ தப்பு எங்கள் மேலே தான், நாங்கள் தான் வந்து வாயை கொடுத்து மாட்டின்டோம், அதனால இப்போ பின்வாங்க மாட்டோம், சொன்ன சொல் சொல்லது தான், அதனால் நீ எங்களை வதம் பண்ணிக்கலாம், உன் கையால் தான் எங்களுக்கு முடிவு அப்படின்னு இருக்கட்டும். ஆனால் ஒன்று, அதில் ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னு திருமால் சொன்ன, எங்கையால் நீங்கள் முதல்ல சாகரேன்னு சொன்னதே நல்லது தான், அது பார்த்துக்கலாம். என்ன கண்டிஷன் அப்படின்னா, எங்கே மரவில்லாத இருக்கோ, மரவில்லாத இடத்துல தண்ணி இல்லாத இடத்துல எங்களை கொல்லணும் அப்படின்னு அப்படின்னு விஷ்ணு பார்த்தார். அதை விட கெட்டிக்காரனாக இருக்கான், நாம் ஏதோ கெட்டிக்காரத்தனமாக வரம் வாங்கினோம் அப்படின்னா அவன் இப்படி வரம் கேட்குறான். இனிமேல் எங்கேயும் மூடி மறைவில்லாத எங்கே தான் இங்கே ரோட்டில் போய் நின்றுன்னா கூட மேலே ஆகாயம் இருக்கே, மறைச்சுன்னு இருக்கே, ஆவரணம் இல்லாத இடமே இல்லை, மறைவில்லாத இடம் இல்லை. மறைவில்லாத இடத்துல என்ன, எதுனாலையும் மறைக்கப்படாத இடத்துல எங்களை வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, தண்ணீர் இல்லாத இடத்துல அப்படின்னாக்க இவரோ தண்ணியிலே தான் இருக்க, படுத்துன்னு இருக்க. இவர் பார்த்தார். உடனே அவளை இழுத்துன்னு, அதாவது இரண்யகசிபு வதம் வாங்கினான். பகல்லையும் போகப்படாது, ராத்திரியிலையும் போகப்படாது, உள்ளேயும் போகப்படாது, வெளியிலையும் போகப்படாது, என்னெல்லாமோ கண்டிஷன் போட்டா இல்லையா. ஆனால் அது அத்தனை ஏதானு பலிச்சுதோ? இல்லை. எல்லாத்துக்கும் மீறி நரசிம்மரா வந்து எப்படியோ வதம் பண்ணாரா இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இவருக்கு இருக்கே. அதனால என்ன பண்ணினார், இவர் அவளை இழுத்துன்னு போனார். இவரோட மேலே இடுப்பில் கட்டியிருந்த அந்த பீதாம்பரத்தை களைஞ்சார். களைஞ்சா இப்போ தொடையில் ஒன்றும் மரவு இல்லை, வெறும் தொடையாக இருக்குது. அந்த தொடையில் ரெண்டு பேரையும் போட்டுட்டார். தன்னோட சக்கராயத்தை எடுத்தார், நேர கழுத்தை அறுத்தார்.
ரெண்டு பேரையும் வதம் பண்ணினார் மதுகைடபர்களை. இப்படி மதுகைடபர்கள் வரம் கொடுத்து அவர்கள்ட்டையே வரம் என்ன வாங்கினான்னு, உன்னை நான் கொல்லணும்னு வரம் வாங்கிட்டு இப்படியெல்லாம் வதம் பண்ணினாரா, இந்த தோஷம் போகிறதுக்காக, இந்த பாபம் போகிறதுக்காக என்ன பண்ணார், இதை தீர்த்துக்கிறதுக்காக ஒரே எந்த பாவமாக இருந்தாலும் பிராயஷ்சித்தம் சிவாராதனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த தீர்த்தபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளூரில் வந்து சிவபெருமான அவர் வணங்கி பூஜை பண்ணி அவரோட அருள்னால இந்த மதுகைடப வதம் பண்ணின பாவத்தை போக்கின்றார். அதனால தீர்த்தபுரீஸ்வரர் அப்படின்னு பேர் அந்த சுவாமிக்கு. தீர்த்தீஸ்வரர் அப்படின்னு திருமாலோட கஷ்டங்களையே தீர்க்கிறார் அப்படின்னா காஞ்சி மகாபெரியவர் அந்த ஊருக்கு போயிருக்கிறதே அந்த மகிழ மரத்தடியில் இருக்கிற இந்த தீர்த்தீஸ்வரர் அவரை பற்றி சொல்கிறா. இங்கே இந்த கதையெல்லாம் சொல்லி இந்த ஸ்தல புராணம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கு. ஆனானப்பட்ட திருமாலுக்கே தன்னோட கஷ்டத்தை போக்கிக்கணும், பாபத்தை தீர்த்துக்கணும்னா இங்கே வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டிருக்காருன்னு தெரியுது. அதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன கஷ்டம் இருக்கோ இந்த மகிழ மரத்தடியில் இருக்கக்கூடிய இவரை வலம் வந்து இவர்கிட்ட வேண்டிண்டா எப்படி மகிழம்பு உதிர்றது, மரத்துலேருந்து மகிழம்பு உதிர்றாப்புல நம்மளோட துன்பங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர் அங்கே உபதேசம் பண்ணியிருந்தா எல்லாருக்கும் அதோட பெருமையை சொன்னதாக நமக்கு அங்கே சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடியவர் இவரைத்தான் கதி அப்படின்னு எல்லாமே உலகம் நம்புறது தேவர்கள்லேருந்து. அப்படி இருக்கிறவரோட பெருமை என்னங்கிறத இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.